இல்ல, இந்த இடத்துல போறதா இருந்தா அப்படியே குனிஞ்சிட்டே வந்து இப்படி வெளியில வாங்க. ஆனா பேசாதீங்க, பின்னாடி ஊடகத்தினர்கள் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சரி, அப்ப அங்க போகாதீங்க, இப்படி வந்துருங்க.
கெஞ்சுவதில்லை, பிறர்பால் அவசை கேட்டினும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவர் எதிர் நின்றே என்ற பாவலேறு பெருஞ்சித்திரனார் வரிகளை முன்னிறுத்தி தமிழ் பேரரசு கட்சியின் பொது செயலாளர் இயக்குனர் ஐயா வா கௌதமன் அவர்களை வரவேற்புரையோடு இந்த விழாவின் நோக்கத்தை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற எனது பேரன்பிற்கும் பெரும்பாசத்திற்கும் உரிய தமிழ் உறவுகள், மேடையிலே அமர்ந்திருக்கிற பேரன்பு சகோதரர் சீமான், கருணாஸ், தனியரசு, கார்ட்டூனிஸ்ட் பாலா, செந்தில் மல்லர், வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பெருமரியாதைக்குரிய வணக்கம். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் இனத்தின் உரிமை மீதும் பெரும் பற்று கொண்டு கூடியிருக்கிற உயிருக்கு நிகரான உறவுகள், ஊடகங்கள், உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். யாரு பேசுறது? யாரும் போகாதீங்க. இல்ல, இந்த இடத்துல போறதா இருந்தா அப்படியே குனிஞ்சிட்டே வந்து இப்படி வெளியில வாங்க. ஆனா பேசாதீங்க, பின்னாடி ஊடகத்தினர்கள் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சரி, அப்ப அங்க போகாதீங்க, இப்படி வந்துருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏன்னா 50,000 ஆண்டு வரலாறு கொண்ட தமிழ் இனத்தின் தமிழர் நிலத்தினுடைய தலைநகரத்துல மானத்தோட வீரத்தோட அறத்தோட நடக்கிற ஒரு மாபெரும் நிகழ்வு, ஒரு வரலாறு இது. இதை தடுப்பதற்கான எத்தனையோ சதிகள் நடந்து அது அத்தனையும் முறியடிக்கப்பட்டு இந்த இடத்துல நடக்குது. தங்கை கவிதா, தோழர் தமிழரசன் அவர்களுடைய தங்கையின் மகள், அவங்க பேசின அந்த உயிரை உருக்குன அந்த பெருவழி பேச்சுங்கிறது அவங்கள அந்த இடத்துல சொந்த இடத்துல தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட முடியல, தன் பாட்டிக்கு ஒரு காம்பவுண்ட் அமைக்க முடியல, தன்னுடைய தாய் மாமனுக்கு ஒரு சிலை வைக்க முடியல, தன்னுடைய சொந்த இடத்துல அவரை விதைக்கப்பட்ட இடத்துல, அந்த விதைக்கப்பட்ட இடத்துல சிலை வைக்கிறது மட்டும் இல்ல, அதை சுத்தி ஒரு வேலி அமைக்க முடியல. பல நூத்துக்கணக்கான காவல்துறை சுத்தி நின்று அதை புடுங்கி தூக்கி எறிஞ்சு அந்த கற்களும் அந்த வலைகளும் கீழே கிடந்த போது, அண்ணா இங்க நடக்கிற கொடுமை பாருங்க அப்படின்னு எல்லாருக்கும் அவங்க அறைகூவல் விட்டாங்க, கதறினாங்க, எனக்கும் அனுப்புனாங்க. ஆனால் இதுவரைக்கும் சொந்த இடத்துல வேலி போட முடியலங்கும் போது, ஆனால் இந்த இனத்திற்குரிய இந்த மண்ணை, இந்த மொழியை, இந்த இனத்தின் உரிமையை மீட்பதற்காக தன் உயிரை ஈகம் செய்த பலி கொடுத்த ஒரு மாபெரும் மக்கள் தலைவனுக்கு இங்க சென்னையில இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறதான். அதாவது இதுல நோக்கம் அப்படிங்கிறது எழுத்தாளர் நூலாசிரியர் சிவசுப்பிரமணியம் முதல் முதலாக வீரப்பனை உலகத்துக்கே தெரியாத அந்த முகத்தை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய கவலைகளை, அவருக்கு நடந்த அந்த பெரும் துயரங்களை பேசாம உள்ள அனுப்பலாங்க. இந்த உலகத்துக்கு அந்த காடு மலையெல்லாம் ஏறி பதிவு செஞ்சு நமக்கெல்லாம் காட்சியாக்கி கொடுத்தவர். அது மட்டும் இல்ல, அவருக்கு மரியாதை செய்கிற விழாவும் கூட இது. ஏன்னா அதாவது நான் வந்து சந்தனக்காடு படைக்க உலகம் முழுக்க ஒரு பேரதிர்வு ஏற்படுத்த அந்த படைப்பு செய்யறதுக்கு அவர் செய்த உழைத்த உழைப்பும் ஒரு காரணம். இந்த நேரத்துல சகோதரர் நக்கீரன் கோபால் அவர்களுக்கும் காமராஜ் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்றேன். ஆனால் அவருக்குரிய மரியாதை அது போய் சேர்ந்ததா அப்படின்னா, ஏங்க எதுக்குங்க பேசணும் கத்தணும்? ஏங்க எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, ஏன்? ஓகே. அப்ப அவருக்கு கிடைக்க வேண்டிய உரிய மரியாதை கிடைக்கல அப்படிங்கிறதான். அப்ப அந்த ஒரு எழுத்தாளனுக்கு இந்த மரியாதை போய் சேரணும் அப்படிங்கிறது இதுல மிக முக்கியமானது.
இதுல வந்து யாரு கலந்துக்கிறது, ஏன் கலந்துக்கல, மிக முக்கியமானவர்கள் தமிழ் தேசிய ஆளுமைகள்லாம் இன்னும் வர வேண்டியவர்களை ஏன் நீங்க அழைக்கல அப்படிங்கிறதெல்லாம் வெளியில ஒரு பெரிய ஒரு விவாதமா ஒன்று போயிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்ட அல்லது தலைவர் தோழர் தமிழரசன் அவர்கள் மீது அன்பு கொண்ட, அவரால் அரசியலுக்கு வந்தோன்னு சொல்லப்படுகிறவர், அவருடைய வழி நின்று அரசியலுக்கு வந்தவங்க எல்லாரையுமே நாங்கள் அழைச்சோம். அல்லது தமிழ் தேசியத்தின் வழி நிற்கிற அத்தனை பேரையும் நாங்கள் அழைச்சோம். ஆனால் அதுல பெரும் வலியும் என்ன சொல்றது, தாங்க முடியாத ஒரு துயரமும் மட்டுமே பதிலாக அவர்களுடைய செயலாக இருந்தது. அது அவர்களுடைய நிலைப்பாடு. அதுல வந்து யாரையும் குற்றம் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் தமிழர் அறம்னு ஒண்ணு இருக்குங்கிறத இந்த மண்ணுல நிலைநாட்டின ஒரு பெருந்தமிழர் தோழர் தமிழரசன். குறிப்பாக வட தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தென் தமிழ்நாட்டுல உட்பட, அதாவது வட தமிழ்நாட்டுல வன்னியரும் பறையரையும் அடிச்சுக்க வச்சுதான் இன்னைக்கு இந்திய தேசியத்தை அடித்து விரட்டியது திராவிட தேசியம். ஆனால் அறுதிட்டு சொல்றது மட்டும் இல்ல, உறுதியோட சொல்றோம், நடக்க போறத சொல்றோம். தமிழினத்தை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற திராவிடத்தை, திராவிட அதிகாரத்துல உட்கார்ந்திருக்கிற திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து அடியோடு ஒழித்து கட்ட போவது தமிழ் தேசியம் தான். அதை எந்த கொம்பனாலும் இனி தடுக்க முடியாது. அப்ப அப்படிப்பட்ட நிலையில தான் இந்த நிகழ்வு இங்க நடக்குது. இதை நேர்மையாகவும் காவல்துறை எங்கள்கிட்ட அணுகுனாங்க. நாங்களும் நேர்மையோட நான் சொன்னேன், ஒரே ஒரு விடயம் மட்டும் தான் சொன்னேன், கொஞ்சம் தண்ணி. என்னன்னா, நான் சட்டத்தை மதிக்கிறவன் அல்லது நாங்கள் மதிப்பவர்கள். நாங்க வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு விழாவுக்கு அனுமதி கேட்டு அனுமதி கொடுத்து கமிஷனர் ஆபீஸ்ல நான் இறங்கும் போதே என்னோடு வந்த தோழர்களையும் என்னையும் கைது பண்ணப்ப நான் சொன்னேன், இதுக்கு பதிலும் பதிலடியும் நான் தராம விட மாட்டேன்னு. அப்ப சட்டத்தை மதிக்கிற நாங்க உங்கள்கிட்ட வந்து அனுமதி கேட்டு நீங்க அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன கைது பண்றீங்கன்னா உங்கள்கிட்ட நான் ஏன் சட்டத்தை கையில வச்சிருக்கிறவங்களை ஏன் மதிக்கணும்னு தான் கத்திப்பாராவில போய் நின்னது. அது ஒரு பெரிய வரலாறு. நான் திரும்பவும் சொன்னேன், இந்த விழாவை தடுத்தால், நான் உரிமையோட சொன்னேன், இந்த விழாவை தடுத்தால், நடக்காமல் செய்தால் சென்னை நகரத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான இடங்கள்ல விதையாக இந்த புத்தகங்கள் விழும். எவராலையும் தடுக்க முடியாது. உங்க சட்டம் அதிகாரம் யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கறத நான் உரிமையோட சொன்னேன். அதன் பிறகு அவர்கள் தொந்தரவு செய்யல. வேற எங்கெங்கோ என்னென்னோ நடந்து சிவசுப்பிரமணியத்தெல்லாம் பேசினாங்க. என்னன்னா, அதாவது தமிழ் தேசிய தந்தை அப்படின்னா தமிழ்நாட்டில் ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்கள், சோழ நம்பியார் அவர்கள் சொன்னது போல, அதாவது பல நேரங்களில் புலவர் கலியபெருமாள் ஐயா அவர்களை கேட்டுட்டு தான் பல விடயங்கள் செஞ்சார். எல்லா விடயங்களும் செஞ்சாரா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர் இங்க மதித்த